சினை மாடுகள் வந்து எந்தெந்த மாதிரி இருக்குங்க?
சில மாடு நம்ம
இந்த செவல சட்டையை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ஆ இதை வந்து போன ஈத்து நம்ம கஸ்டமர் கஸ்டமர் மாடு தான்.
அப்படியே. ஆ
போன ஈத்து நம்ம வாங்கி கொடுத்தோம்.
சரிங்க.
போன ஈத்து இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடு இது.
ஆ
இந்த தாட்டி நான் இந்த தாட்டி நம்ம கஸ்டமருக்கு அப்படியே கைமாற்றி விட்டுருக்குறோம்.
ஓ, அவருக்கு கஸ்டமர்கிட்ட இருந்து வாங்கி அப்படியே கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், நம்ம கஸ்டமர் அவர் ஆன்ஜியோ பண்ணியிருக்காரு, அதனால பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லக்காட்டி இந்த மாடு ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கு.
சரி சரி. ம். ஓ, ராஜபாளையத்துல இருந்து இங்க வந்திருக்கு.
ஆமாம், ராஜபாளையத்துலேருந்து நேற்று வந்துச்சு அந்த மாடு. நம்ம ஆனால் போன இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடு போன ஈத்து.
சரி சரி. இப்போ சினையா இருக்கு. நீங்க இன்னும் எத்தனை நாள்ல கண்
சேனை இன்னும் ஒரு இன்னும் எப்படி இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் ஆகி கண்ணு போட்டுக்கோ.
நாலஞ்சு நாள்ல கண்ணு போட்டுரும். ரெண்டாவது ஈத்துங்களா?
ஆமாம் ஆமாம், இல்லை மூணாவது ஈத்து.
சரி சரிங்க. எத்தனை லிட்டர் இப்போதைக்கு கொடு? மூணாவது ஈத்து. எத்தனை லிட்டர் இப்போதைக்கு கொடுக்குங்க?
போன ஈத்து இருபத்தி ரெண்டு, இந்த ஈத்து இன்னும் மடி டைம் இருக்குது.
ம்.
இன்னும் டைம் வச்சு
இன்னும் மடி மடி இன்னும் பெருசாகு இதை விட.
ஆமாம் ஆமாம், இன்னும் பெருசாகவும் இன்னும் பக்குவம் பண்ணாங்களா.
சரி சரிங்க.
போன ஈத்து ஃபுல்லு செட்டுக்குள்ளே இருந்த மாடு.
சரிங்க. இது வந்து எந்த ஏரியாவுக்கு போகுதுங்க?
இது இப்போ வந்து சேலம் போகுது, சேலம் ஆத்தூர்.
சேலம் போகுது. சேலம் ஆத்தூருக்கு போகுது இந்த மாடு.
ம்.
இது.